தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பொத்தாம் பொதுவாக ஆளும் கட்சி என கூறி வந்த நிலையில் முதல் முறையாக திமுகவின் பெயரை சொல்லி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது அரசியல் களத்தில் தற்போது கவனம் பெற்றுள்ளது. இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கிய நிலையில் விக்கிரவாண்டியில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்தினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை இலக்காக வைத்து கட்சியை பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள விஜய் அண்மையில் மகாபலிபுரத்தில் கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியை நடத்தினார். பெரிய நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாத விஜய் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இதற்கு முன்பு விஜய் பங்கேற்ற கூட்டங்களில் பேசும்போது திமுகவை மறைமுகமாக சாடி வந்தார். அனைத்து பிரச்சினைகளுக்கும் அறிக்கை மட்டுமே வெளியிட்டு வந்த தவெக தலைவர் விஜய் இரண்டாம் ஆண்டின் தொடக்க விழாவுக்கு பிறகு அவரது வேகம் கூடியுள்ளது. குறிப்பாக அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோருடனான சந்திப்புக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளன. இந்த நிலையில் தற்போது நேரடியாகவே திமுகவை அட்டாக் செய்து பேசியிருப்பது கவனம் பெற்றுள்ளது. சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் திமுகவை நேரடியாக தாக்கி பேசியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் மகளிர் தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள அவர், சந்தோஷம்தானே, பாதுகாப்பாக இருக்கும்போதுதானே சந்தோஷத்தை உணர முடியும். இப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அச்ச உணர்வோடு இருக்கும்போது எந்த சந்தோஷமும் இருக்காதுதானே, என்ன செய்ய என கூறியுள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது.
தொடர்ந்து பேசிய அவர் திமுகவை கடுமையாக சாடினார். எல்லோருமே சேர்ந்துதானே திமுகவை தேர்ந்தெடுத்தோம் என்றும் இப்படி அவர்கள் ஏமாற்றுவார்கள் என இப்போதுதானே தெரிகிறது என விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அனைவரும் சேர்ந்து திமுகவை மாற்றுவோம் என கூறியுள்ளார்.
நீங்கள், நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது.
எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே, கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இதுவரை திமுகவின் பெயரை குறிப்பிட்டு விமர்சனம் செய்தது இல்லை. அதனால் விஜய் திமுக அரசை கண்டு அச்சப்படுகிறார் என விமர்சனங்கள் எழுந்தன. பொத்தாம் பொதுவாக ஆளும் கட்சி என கூறி வந்த நிலையில் தற்போது திமுக என கட்சியின் பெயரை குறிப்பிட்டு தாக்கி பேசியுள்ளார். விஜயின் இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.